எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு ரைட்டப். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அதாவது சிறு வயதில் அவ அப்பாட்ட கேட்ட கேள்விகளும் அந்த பதில்களும் அப்படின்ற மாதிரி அதை வச்சுட்டு ஒரு நல்ல ஒரு சின்ன ஆர்டிக்கிள் எழுதியிருக்கார். நான் ரொம்ப ரசித்தேன், இதை படித்தேன். இது கதைன்னு ஒரு பேர் கொடுக்காம அவர் ஒரு கட்டுரை மாதிரி எழுதியிருக்கிறதுனால இதை நான் நிச்சயமாக படிக்கணும்னு ஆசைப்பட்டு அதுதான் படிக்க போகிறேன். சுஜாதாவின் கேள்விகள் அப்படின்னு இதை நம்ம வச்சுக்கலாம். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சிறு வயதில் கடவுள் மறுப்பு கேள்விகளை நான் என் அப்பாவிடம் கேட்டிருக்கிறேன். சுஜாதா. எப்படி ட்விஸ்ட் செய்து மடக்கி கேட்டாலும் அவர் கூறும் பதில், வயசானா உனக்கே புரியும், புரியும் போது கேள்விகள் அப்படியே இருக்கும், ஆனால் உனக்கு பதில் கிடைத்திருக்கும். இந்த பதில் இன்னும் குழப்பும். அப்பா பதில் கூற முடியாமல் ஏதோ சால்ஜாப செய்கிறார் அப்பா என்று தோன்றும். நீ ஏதோ டவாய்க்கிற என்பேன். நீ சயின்ஸ் படிக்கிற, அதனால் இதெல்லாம் கேட்குற, நானும் ஃபிசிக்ஸ் ஸ்டூடெண்ட் தான் என்பார். அப்பாவுடன் கோயிலுக்கு செல்லும் பொழுது நல்ல படிப்பு வர வேண்டும், மார்க் நிறைய வர வேண்டும் என்றெல்லாம் வேண்டிக் கொள்ள சொல்ல மாட்டார். அவர் வேண்டிக் கொள்ள சொல்வது நிறைய அறிவு கொடு என்று வேண்டிக்கோ என்பார். இவையெல்லாம் எனக்கு புரிந்ததே இல்லை சின்ன வயதில் அவர் சொன்னது. சில வருடங்களுக்கு முன் புளி டப்பாவை திறக்கும் போது புரிந்தது. புளி டப்பாவை திறந்தபோது அதிலிருந்து சின்ன பூச்சி ஒன்று பறந்தது. ஏர்டைட் டப்பர்வேர் புளி டப்பா மூடியிருக்கிறது. அதற்குள் பூச்சி எப்படி வந்தது என்று யோசித்து தலையை சொரிந்தேன். நான் சொரிந்து கொள்வதை பார்த்த தலையில் என்ன பேனா என்று கேட்டார்கள். தலையில் பேன் எப்படி உற்பத்தி ஆகியது என்று மேலும் பலமாக சொரிந்து கொண்டேன். ஷாம்பு போட்டு குளித்தால் அரிப்பு சரியாகிவிடும் என்று கூறினார்கள். குளித்துவிட்டு பெருமாளை சேவிக்கும் போது சாளரத்தை பார்த்தேன். எப்படி ஒரு பூச்சி சோறு தண்ணி காற்று எதுவும் இல்லாமல் உள்ளே தோன்றி இருக்க முடியும் என்று யோசித்தேன். மீண்டும் குழப்பம். கல்லிலிருந்து பூச்சி எப்படி வந்தது என்பதே தெரியாமல் இருக்க தூணிலிருந்து நரசிம்மர் எப்படி தோன்றினார் என்று எனக்கு எப்படி புரியும்? பூச்சிக்கு தாய் யார் என்று தெரியாமல் முழிக்கும் எனக்கு நரசிம்மருக்கு யார் தாய் என்று புரிந்து கொள்ள முடியுமா? இந்த கேள்விக்கு ஆழ்வார் பாசுரங்களையும் சுவாமி தேசிகனையும் நாடினேன். சுவாமி தேசிகன் நரசிம்மர் தூணிலிருந்து வந்தார், அதனால் அவருடைய தாய் அந்த தூண்தான் என்கிறார். தேசிகன் கூறிய பிறகு அதை மறுத்து பேச முடியுமா? A plus B whole square is equal to A square plus 2ab plus B square என்பதை எப்படி கண்ணை மூடிக்கொண்டு நம்புகிறோமோ அதே போல ஆழ்வார்கள் ஆச்சாரியார்கள் எது செய்தாலும் அதில் தப்பிருக்காது என்று முதலில் நம்ப வேண்டும். ஆச்சாரியான் கூறிய பிறகு அதை அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான் ஞானம். வள்ளுவர் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்கிறார். இதற்கு பொருள், எந்த பொருளை யார் சொன்னாலும் அதன் உண்மை தன்மையை அறிவதுதான் அறிவு. அதாவது பகுத்து அறிவதுதான் பகுத்தறிவு. ஸ்ரீ வைஷ்ணவத்தில் பகுத்து அறிவதற்கு அறிவு கலங்க வேண்டும். எனக்கு அறிவு இல்லை என்று தெரிந்து கொள்வதே அறிவு என்கிறார் நம்மாழ்வார். கொஞ்சம் அறிவியல் படித்தவர்கள் கடவுள் பற்றி பேசுகிறேன் என்று அவர்களின் PhDயை வைத்துக்கொண்டு கடவுளை ஒரு வரையறைக்குள் அடக்க முயற்சி செய்வதை நாம் பார்த்திருக்கிறோம். நம் சிறிய அறிவை வைத்துக்கொண்டு அவனை அளக்கவோ புரிந்து கொள்ளவோ முடியாது. நம் அறிவு என்பது எவ்வளவு சின்னது என்று ஒரு கணிதவியலாளர் சொன்ன சோதனை மூலமே சொல்கிறேன். 19ஆம் நூற்றாண்டின் பிரெஞ்சு கணிதவியலாளர் ஜூல்ஸ் ஹென்றி பாயின்கேர் சிந்தனை பரிசோதனை என்று ஒரு விஷயத்தை சொல்லியுள்ளார். இந்த சோதனையை யாராலும் செய்து பார்க்க முடியாது. அதனால நினைத்து பார்த்து கொள்ளுங்கள். இன்று தூங்கி நாளை எழுந்து கொள்ளும் பொழுது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொன்றும் உங்கள் அப்பா, அம்மா, நாய்க்குட்டி, வீடு, கோவில், செடி, தட்டு, அரிசி, பேனா, பென்சில், சட்டை, அணுக்கள், நீங்கள் படுத்து தூங்கும் கட்டில், ஏன் நீங்கள் என உங்களை சுற்றியுள்ள அனைத்துமே பெரிதாகி விடுகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்த பிறகு எல்லாமே பெரிதாகி விட்டது என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா என்றால் முடியாது என்கிறார் ஜூல்ஸ் ஹென்றி. அவ்வளவுதான் நம்ம அறிவு. சாதாரணமாக இதையே அளக்க முடியாத போது பெருமாளை இப்படித்தான் என்று பேசுவதெல்லாம் டூ மச். ஆலமரத்தின் இலை மேல் ஒரு பாலகனாக ஞாலம் ஏழும் உண்டான் அரங்கத்து அரவின் அணையான் கோலமாமணி ஆரமும் முத்து தாமமும் முடிவில்லாதது ஓரெழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே. திருப்பாணாழ்வார். ஏழு உலகையும் உண்டு ஒரு குழந்தை வடிவில் ஆளிலையில் படுத்துக்கொண்ட பெருமாள் என்று சொல்லும் பொழுது உலகை உண்ட பிறகு இந்த இலை எப்படியில் படுத்துக் கொள்வான் என்ற கேள்வி எழும். கோவர்தன மலையை திருப்பி குடையாய் பிடித்த போது அதில் உள்ள நீர்நிலைகளில் தண்ணீர் கீழே சிந்தவில்லையாம். அதே போல மரங்கள் எல்லாம் எப்பொழுதும் போல சாதாரணமாக இருந்ததாம். பிராக்கெட்ல உடனே புவியீர்ப்பு தத்துவம் உங்களுக்கு ஞாபகம் வந்தால் நீங்கள் இன்னும் கடவுளை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. Bracket close. எப்படி என்று இதையெல்லாம் யோசிக்கவே முடியாது, முயற்சியும் செய்யாதீர்கள். இதுதான் அகடி தகடனா சாமர்த்தியம். லிஃப்கோ தமிழ் அகராதியில், இது பிராக்கெட்ல போட்டிருக்கார், லிஃப்கோ தமிழ் அகராதியில் perfectly accomplishing even the impossible என்று கொடுத்திருக்கிறார்கள். நம்ம இரைப்பையில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் இருக்கிறது என்றால் நம்புவீர்களா? அதை ஒரு பாட்டிலில் பிடித்து அடித்தால் ரவுடிகள் வீசும் ஆசிட் தோற்றுவிடும். அந்த அமிலம் கையில் பட்டால் நம் கை ஓட்டையாகும். ஹார்பிக் என்ற நம் கழிவறை சுத்தம் செய்யும் வஸ்துவில் 10% இந்த அமிலம்தான் இருக்கிறது. நம்ம வயிறு ஆசிட் வைத்திருக்கும் ஒரு ரவுடி. இவ்வளவு மோசமான ஆசிட் உள்ள இருக்க நம்ம வயிறு ஏன் இன்னும் பஞ்சர் ஆகவில்லை? பேன் தலையில் இருந்தால் இந்த இச்சிங் உணர்வை நாம் எப்படி உணர்கிறோம்? இச்சிங்கோ டச்சிங்கோ அதை உணர்வது எப்படி? உணர்த்துவது யார் என்று கேட்கும் கேள்விகளுக்கு விடை ஆழ்வார் பாசுரங்களில் எங்கேயோ புதைந்து கிடக்கிறது. நாம் பெருமாளிடம் வேண்டிக் கொள்கிறோம். பதவி உயர்வு, பணம், வீடு, வாசல், தேர்வில் மதிப்பெண், கல்யாணம், வெளிநாட்டு வீசா. சில சமயம் இத்தனையும் எழுதி ஆஞ்சநேயர் கழுத்தில் கூட மாட்டி விடுகிறோம். உண்டியே உடையே உகந்து ஓடும் என்று ஆழ்வார் சொல்லும்போது ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் என்றாவது எனக்கு அறிவில்லை, அது வேண்டும் என்று பெருமாளிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறோமா? கேட்டதில்லை. காரணம், நம்மை நாமே அறிவுஜீவி என்று நினைத்துக் கொள்கிறோம். யாதுமாகி நிற்பவன் அவனே, அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஆணவமற்ற ஆன்மீக அனுபவம் வாய்ந்த அன்பர்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக இந்த பதிவு நன்கு அறியப்பட்ட ஒன்றாகும். என்ன ஒரு ஆழ்ந்த நம்மளை யோசிக்க வைக்கிற கேள்விகளும் அதுக்கு அவர் சொல்லுகிற பதிலாக இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பிளனேஷனும் எனக்கு புரியல எனக்கு புரியலன்னு சொல்லிட்டே வந்துட்டு அவருக்கு தனது என்ன புரியுறது, நம்ம எதை எப்படி பார்க்கணுங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிற மாதிரி தான் எனக்கு பட்டுது.
ரொம்ப வசதியான விஷயம். நான் சொன்ன மாதிரி RKR ரசித்தவையில் இதை எப்படியும் ஒரு படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இன்றைக்கி முடிஞ்சு கொடுத்தோம். வழக்கம் போல் இதை நிச்சயமாக நீங்களும் நல்லா ரசித்து கேட்பேன் நான் நம்புகிறேன். சுஜாதாவின் கேள்விகள் அப்படின்ற தலைப்பை கொடுத்து இந்த ஒரு கட்டுரையை நான் படிச்சிருக்கேன். நன்றி, வணக்கம்.